Hello guys, Epic Ninja Trials அதில் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த 10 டோக்கன் கிடச்சிருக்கு. ஸோ இது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த சேலஞ்சை பண்ணிக்கிட்டே இருக்கணும். 25 25 டோக்கனை வச்சு. ஸோ அது பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு 30% 38% கிட்ட வந்துச்சுன்னா கம்ப்ளீட் ஆகிடுது. ஸோ இந்த சேலஞ்சு நீங்கள் எப்போ எத்தனை பர்சன்டேஜில் அது கிடைக்கும்னு நம்மளுக்கு தெரியாது. பட் நீங்கள் அதை சேலஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அது கிடச்சிருச்சு நமக்கு டோக்கன். ஸோ அந்த டோக்கனை வச்சு என்னென்னலாம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பின்னை நம்ம Itachi அசென்ஷனா, ஸோ இந்த ஸ்பின்னை நம்மளால் 10 வாட்டி பண்ண முடியும்.
お前はす でに現実の中だ。
ஸோ இந்த ஸ்பின்னில் எனக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள். ஸோ அதே மாதிரி நான் சும்மா தான் ட்ரை பண்ணுறேன். இந்த டோக்கனை நீங்கள் அப்படியே வச்சு வேறு ஒரு ஸ்பின்னுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்டில் போயிட்டு எங்கள் ஓகே ஈவெண்ட்டில் நிஞ்சா வாரில் ஸோ இதெல்லாம் க்ளைம் பண்ணிக்கலாம். So and great shinobi கீழே வவுச்சர் எக்ஸ்சேஞ்சுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டோக்கன் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் 10 டோக்கன் அப்படியே வேறு ஒரு ஈவெண்ட்டு கூட நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மொத்தமாக நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு அதை வேறு இது கூட சுற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். பட் நமக்கு என்ன கிடைக்கும்னு தெரியாதுல்ல, எத்தனை சுற்று சுற்றினா அது கிடைக்கும்னு கூட நமக்கு தெரியாது. ஸோ எல்லாத்துலேயும் நம்ம சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், ஓகேவா? ஸோ இந்த 10 டோக்கனை நம்ம இப்போ ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஸோ என்ன கிடைக்குது பார்ப்போமா? ஏதாவது ஒரு டோக்கனாச்சும் கிடைக்குமா? உங்களுக்கு ஏதாவது தோணுதா? கிடைக்குமான்னு தோணுதா? அது யாராவது சொல்லுங்கள் பிஃபோர். பட் ஒரு அதிசயம் ஒன்று நடந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த 10 டோக்கன் நமக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னும் 30 டோக்கன் தருவாங்க. ஸோ கரெக்டாக இதை ப்ளே பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக அந்த டோக்கன்ஸ்லாம் கெயின் பண்ண முடியும்.
私は この世を 解き明か す者、す べてを 手 にする 者なのだ。
so அதில் அந்த சேலஞ்சுன்ற அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா 25 25 டோக்கனை சேர்த்துட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நமக்கு பண்டல் வேறு ஃப்ரீயாக தரானுங்க. ஸோ பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்னு.
お前はすでに 現実 の中だ。
இத்தாச்சியோடைய பண்டல் நமக்கு கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா 5வது லெவலில் அந்த கண்ணு சிம்பிள் போட்டிருக்குல, அது 5 வாட்டி நமக்கு கிடைக்கணும். ஸோ நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஒரு ஸ்பின் பண்ணுறேன். ஒரு ஸ்பின்னில் பார்த்தீங்கன்னா என் பேக் பேக்கா இதை வச்சு நான் என்ன பண்ணுறது? ஸோ அதுக்கப்புறம் நம்ம 5 spin போட்டுடலாம்.
お 前は すでに現実の中だ。
5 spin போட்டால் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். 1 2 3 5 ஸ்பின்னில் ஒன்றுமே கிடைக்கல கைஸ். ஏதோ டோக்கன் ஏதோ கிடச்சிருக்கு. ஸோ அந்த டோக்கனை வச்சு என்ன பண்ண முடியுன்றது எனக்கு தெரில. மேபி அது நம்ம ஸ்பின்னில் கொஞ்சம் of purchase அந்த மாதிரியா of percentage ஆனால் போகும்னு நினைக்கிறேன்.
お前はすでに 現実の 中だ。
ஸோ ஆமாம், அந்த மாதிரி தான் சேர்ந்துருக்கு மேலே 8. ஸோ எனிவே இப்போ நம்ம ஒரே ஒரு சிங்கிள் ஸ்பின் பண்ணலாம், என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம். 1 2 3 Itachi Uchiha.
ஒரு ஸ்பின்னில் ஏதாவது வரணும் எனக்கு, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினச்சேன். அதே மாதிரி எனக்கு நடந்துச்சு.
お前はす でに現実の中だ。
என்ன நடந்துச்சுன்னு நீங்களே பாருங்கள், வெறித்தனமாக இருக்கும். ஸோ இந்த ஸ்பின்னு ஒரே ஸ்பின்னு தான்.
強くなったな。
time என்னடா இது வித்தியாசமாக ஒரு சவுண்டு கேட்டுதுன்னு பார்த்தா அவ்வளோதான், ஒன்று கிடச்சிருச்சு. அவ்வளோதான், வெறித்தனமாக இருக்குல்ல.
お前はすでに現実の中だ。
என்ன பண்ணுறது, congratulation கொடுத்துட்டானுங்க. இது ஒரு வில்லனுடைய கத்தி. ஸோ வேறு லெவலான இருக்கும்.
お前はすでに現実の中だ。
anyhow சூப்பராக இருக்குது. ஸோ பேலன்ஸ் இருக்கிறது நம்ம சுற்றிடலாம். பட் ஒன்றுமே கிடைக்கல பேலன்ஸ் இருக்கிறத சுற்றும் போது. உங்களில் எத்தனை பேர் இதை ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க ஆல்ரெடி? ஏன்னா நான் முடிக்கிறது இவ்வளோ நேரம் ஆச்சு. ஏன்னா நான் ரெகுலராகலாம் ப்ளே பண்ணுறதில்ல, சும்மா எப்போயாவது.
お前はす でに現 実の中だ。
so அந்த மாதிரி ப்ளே பண்ணி 1 hour நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா உங்களால் அதில் இருக்கிற டோட்டல் டோக்கனும் எடுக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ப்ளே பண்ண பண்ண ஒவ்வொரு இதுக்கும் ரெண்டு ரெண்டு டோக்கன் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு கேமுக்கும்.
お前はす でに現実の中だ。
so அது limitation இருக்குது. சிஎஸ்னால் 15, பிஆர் ரேங்க்னா 10, அந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்த்துக்குங்க, அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நிறைய டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும்.
お前 はす でに現実の中だ。
diamond இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம், மற்றபடி தேவை கிடையாது. இதில் ஸ்கில்லு தான் முக்கியம். ஸோ இந்த ட்ரெஸ்ஸு வச்சுருக்கீங்கன்றது சும்மா ஒரு சீனுக்காக வச்சுக்கலாம், அவ்வளோதான். ஸோ இதை பார்த்திங்கன்னா அந்த எமௌண்ட் அவன் தம்பியை தலையில் தட்டுவான்ல, ஸோ அந்த எமௌண்ட். ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட்டு என்ன ஈவெண்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். Thank you so much for வாட்சிங்.